சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை இன்று சவரனுக்கு நூற்றி இருபது ரூபாய் குறைந்திருக்கிறது. தங்கத்தின் விலை கடந்த சில வாரங்களாக ஏற்ற இறக்கங்களை சந்தித்து வருகிறது. கடந்த இரண்டு மாதத்தில் மட்டும் சவரனுக்கு ஐந்தாயிரம் ரூபாய் வரை உயர்ந்திருக்கிறது. அதே நேரத்தில் கடந்த சில நாட்களாக விலை குறைந்து கொண்டே வருகிறது. அந்த வகையில் இன்றைய தினம் சவரனுக்கு நூற்றி இருபது ரூபாய் குறைந்திருக்கிறது. அதாவது சென்னையில் ஒரு கிராம் ஆபரண தங்கம் ஆறாயிரத்து அறுநூற்று பதினைந்து ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. ஒரு சவரனுக்கு நேற்றைய விலையில் நூற்றி இருபது ரூபாய் குறைந்து ஐம்பத்தி இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து இருபது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. அதே நேரத்தில் வெள்ளியின் விலை இன்று கிராமுக்கு இருபது காசுகள் உயர்ந்திருக்கிறது. ஒரு கிராம் வெள்ளி எண்பத்தி எட்டு ரூபாய் எழுபது காசுகளுக்கும் ஒரு கிலோ பார் வெள்ளி எண்பத்தி எட்டாயிரத்து எழுநூறு ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.